நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ நான் நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி எடுத்ததுங்க. என்னோடய கிச்சன் இப்போல்லாம் இப்படி தான் இருக்குது. முன்னாடி எல்லாம் நான் சமைச்சதெல்லாம் அப்படியே வச்சுட்டு தூங்க போயிடுவேன். இதனால் மார்னிங் எந்திரிச்ச உடனே அதுவே ஒரு பெரிய டென்ஷனாக இருக்கும். சில நாள் நம்ம லேட்டாக எந்திரிச்சிட்டோம்னா அந்த அன்னைக்கு ரொம்பவே வேலைகளை முடிக்கிறதுக்கு டைம் ஆகி போயிடும். நைட் சமைச்ச பாத்திரங்களையும் சாப்பிட்ட பாத்திரங்களையும் எனக்கு கழுவி வைக்கிறதுக்கு வெறும் 20 நிமிஷம் மட்டும்தான் ஆச்சுங்க. ஆனால் அதுவே நம்ம காலையில் கழுவ ஆரம்பித்தோம்னா அதுவே எனக்கு 1 hour ஆகிடும். அதில் முழுசாக நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணவும் முடியாது. இப்போல்லாம் திங்ஸ் எல்லாம் ரொம்பவே ஆர்கனைஸ்டாக இருக்குங்க. அதனால் டக்கு டக்குன்னு என்னால் சமைக்கவும் முடியுது. இதனால் வேலைகள் எல்லாம் ரொம்பவே சீக்கிரமாகவே முடிஞ்சிருது. டென்ஷன்லெஸ் மார்னிங் வேணும்னா நம்ம ஈவினிங் ப்ரீ ப்ரிப்ரேஷன் மாதிரி இந்த மாதிரி பாத்திரம் கழுவுற வேலையெல்லாம் நைட்டே முடித்து வச்சிடணுங்க. அப்போ தான் மார்னிங் வந்து டென்ஷன் இல்லாமல் போகும் நமக்கு. என்னோடய டீக்ளட்டரை நான் கிச்சனில் தாங்க ஆரம்பித்தேன். ஆனால் அது முழுமையாக என்னால் முடிக்க முடியல. ஆனால் ஒரு 5 டேஸ் கான்சன்ட்ரேட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா திங்ஸையும் இப்போ வந்து டீக்ளட்டர் பண்ணிட்டேன். ஆனாலும் திரும்பவும் பார்க்கும்போது 1 2 நமக்கு டீக்ளட்டர் பண்ணுற மாதிரி தாங்க இருக்குது. டீக்ளட்டருங்கிறது ஒரு லாங் ப்ராசஸாக இருக்குது. நான் கிராசரி ஸ்டோர் பண்ணுறதுக்கு சம்படத்தை தாங்க யூஸ் பண்ணுவேன். நான் வந்து மினிமலிஸ்ட்டாக இருந்தாலும் பொருட்களை வந்து மொத்தமாக தான் வாங்கிட்டு வருவேங்க. வேஸ்ட் ஆகிற மாதிரியான பொருட்களை நான் மொத்தமாக வாங்க மாட்டேன். கெட்டு போகாமல் இருக்கிற பொருட்கள் நான் 1 கிலோ அந்த மாதிரி வாங்கிப்பேங்க. இதனால எனக்கு அமௌண்ட் நிறையவே மிச்சமாகுதுங்க. நான் இந்த மாதிரி ஒரு ஈவினிங் ரொட்டீன் ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் என்னோடய மார்னிங் டென்ஷன் இல்லாமல் போகுதுங்க. எல்லாருக்கும் கண்டிப்பாக ஒரு ஈவினிங் ரொட்டீன் இருக்கணும். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.